ஓம் முருகா மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் ப்ரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரண் பதிவை பற்றி பார்க்கலாம் மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சந்தியா இவங்களுக்கு வயது வந்து

பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க பிரிஞ்சு வாழ்றதாகவும் சொல்லிருக்கிறாங்க இவங்க திருமணம் பண்ணி கொஞ்ச நாளையில் வந்துட்டு தன்னுடைய வீட்டுக்கார் வந்துட்டு ஃபாரின் போயிட்டு நல்லா செட்டில் ஆகி தனக்கு நல்ல ஒரு வருமானத்தை தந்ததுனால வீடு சொந்த வீடு நிலந்துட்டு நல்ல ஒரு வசதியை தேடிக்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய கணவர் வந்துட்டு சொந்த ஊருக்கு வராமல் ஃபாரினோடையே செட்டில் ஆகிட்டதுனால இவங்க இன்னைக்கு மறு வாழ்க்கைக்கு இன்னைக்கு தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு வேலூரில் இருக்கக்கூடிய காட்பாடி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பெண் பிள்ளைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கும் இவங்களுக்கு இவங்க வந்துட்டு ஒரு ஐம்பது சவரன் வந்துட்டு நகை சேர்த்து வச்சுருவதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க வந்துட்டு தனக்கும் தான் குழந்தைக்காகவும் கடைசி வரைக்கும் ஒரு நல்ல துணையாக இருந்து தன்னை பத்திரமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை இருந்தால் போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரிக் பண்ணி கேட்டுக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சு போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் முழு விபரத்தையும் இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு தெரியுற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர் வந்து சிந்துஜா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி மூணு வயதாகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தை சைவ செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டீங்கன்னா டிகிரி பண்ணிட்டு வேலைக்கெல்லாம் போகல வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டீங்கன்னா மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டீங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க அரியலூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கிறதாகவும் அதனால இவங்க வந்துட்டு எந்த ஒரு வேலைக்கும் இவங்க போகாம வீட்ல தான் இருக்கிறாங்க இவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க போறவரும் இவங்க படிச்சிருக்கிறதுனால தன்னமரியே ஒரு படித்த மாப்பிள்ளை கிடைச்சா போதும் ஒரு பக்குவமான ஒரு நல்ல அன்பான துணை தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல ஜாதியை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாது வயதை பற்றியும் எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க